பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றிலுள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். மகிமையின் பிரசன்னத்தை காண அடிப்படையான இளைப்பாறுதலில் நீ பிரவேசித்தவனா என்ற தலைப்பில் இன்றைய செய்தியை காண்போம். மகிமையில் பிரவேசிக்கும் பூரண பிரசன்னமாகிய தரிசனத்தை காண காத்திருக்கின்றவர்களுக்கான சில அடிப்படை வழிநடத்துதல்களை வார்த்தையாகிய கிறிஸ்துவிடத்தில் கற்றுத்தருவோம். அடிப்படையில் மகிமையின் பிதாவின் அழைப்பையும் அப்படி அழைக்கப்பட்டவர்களுக்கான வாக்குத்தத்தத்தையும் அதற்கான வழிநடத்துதலையும் வார்த்தையாகிய கிறிஸ்து நேரடியாக போதித்தும் விசுவாசம் இல்லாமல் கர்த்தருடைய உபதேசமாகிய சுவிசேஷத்தை கேட்டவர்களுக்கு அது பிரயோஜனம் இல்லாமல் போனதை உணர்ந்து மனம் திரும்பி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவுக்கு விசுவாசத்தோடு கூட நீங்கள் செவி கொடுங்கள். விசுவாசத்தால் வார்த்தையும் மகிமையுமான கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது அவருடைய வார்த்தையை உணரும் திராணியை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். கவனியுங்கள், கிருபையின் காலத்தில் இந்த உலகத்தில் வாசமாயிருக்கும் பொழுது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் வாருங்கள். அப்பொழுது மகிமையின் பிதாவாகிய நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மகிமையின் பிதாவாகிய நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் காணக்கூடிய ரூபமாக இறங்கி வந்து முன்பாக பாவத்தை உணரும்படி உங்களுக்கு நான் தந்த பழைய உடன்படிக்கையை அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டு எனக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற எல்லாருக்காகவும் அதை பரிபூர்ணமாக சிலுவையில் நிறைவேற்றியதால் அதை சுருட்டி சிலுவையின் மேல் ஆணி எடுத்து ஒழித்து பூரணமாய் வெற்றி சிறந்து எல்லாம் முடிந்தது என்று நியாய பிரமாணத்தை தன்னுடைய விசுவாசிகளுக்காக முடித்ததை கர்த்தராகிய கிறிஸ்து வெளியரங்கமாக அறிவித்திருக்கின்றார். நன்றாக கவனியுங்கள். விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற யாவரும் மகிமையில் பிரவேசிக்க உன்னதத்தின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை நம்முடைய தலையாக ஏற்றுக்கொண்டு சத்தியமாகிய கிறிஸ்துவை பரலோகத்துக்கான ஒரே வழியாக பின்பற்றினால் நித்திய ஜீவனாக அவர் நமக்குள்ளிருந்து மகிமையை நோக்கிய நம்முடைய பயணத்தை தன்னுடைய வார்த்தையினால் நடத்தி இப்படி கீழ்ப்படுகின்றவருடைய ஆத்மாவை சரீரத்தில் இருக்கும் பொழுதே இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க செய்வார் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் மிக நேரடியாக உபதேசித்தும் கீழ்ப்படியாமல் வஞ்சகர்களால் உண்டாக்கப்பட்ட தனித்துவமான கோட்பாடுகளுக்குள்ளும் கட்டிடத்தினால் உண்டான ஆலயம், கட்டிடத்தினால் உண்டான சபை என்று தங்கள் ஆத்துமாவை சாத்தானுக்கு சந்தோஷமாக ஒப்பு கொடுத்து விட்டு ஒருபோதும் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவிகொடாமல் தாங்களும் பரலோகத்துக்கு போக போவதாக நம்பிக்கொண்டிருக்கின்றவர்களே, உங்களை மீண்டும் எச்சரிக்கின்றேன். உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று கர்த்தர் தந்த வாக்குத்தத்தம் உங்கள் மாம்ச மரணத்துக்கு பின்னானது அல்லவே அல்ல. மாறாக இந்த உலகத்திலிருந்து புதிய வானமும் புதிய பூமியுமான தேவனுடைய ராஜ்யத்தில் இப்பொழுதே வாசமாக இருப்பதை குறித்தே மகிமையின் பிதா உங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். உவமையாக, அதாவது பழைய தமிழில் திருஷ்டாந்தமாக அறிவித்ததை நன்றாய் கவனியுங்கள். கர்த்தருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவனுக்கான அடையாளம் என்னவென்றால், கர்த்தரே இறங்கி வந்து கிரியா பிரமாணத்தின் கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல கர்த்தருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவனும் கிரியா பிரமாணத்தின் கிரியைகளை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தால் முடித்து விசுவாச பிரமாணமாம் கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான நித்திய ஜீவ பிரமாணமான புதிய உடன்படிக்கைக்கு கீழ்ப்படிந்ததினால் ஓய்ந்திருப்பான். இந்த திருஷ்டாந்தத்தின்படி, இந்த உவமையின்படி ஒருவனாகிலும் அவ்விசுவாசமாகிய கீழ்ப்படியாமையினாலே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவை விட்டு விழுந்து போகாதபடிக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற நாம் நம்முடைய சரீரத்தை அவருடைய ஆலயமாக்கி அனுதினமும் அவரோடு கூட சபை கூடி நம்முடைய இருதயத்தின் மேல் அவர் மகிமையின் பிதாவாக சிங்காசனமிட்டு அமர்ந்து நாம் பூமியில் இருக்கும் இந்த கிருபையின் காலத்தில் நம்மை பரிபூரணமாக ஆளுகின்றதினாலே விசுவாசத்தால் நமக்கு உண்டாகும் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாயிருக்க கடவோம் என்று எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்களை விசுவாசத்தின் கண்களால் வாசித்து கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு போதிக்கின்றது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, உங்களுக்கு கேட்கின்றதா? உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதா? சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, குறைந்தபட்சம் இப்படி நீங்கள் உங்கள் இளைப்பாறுதலில் கர்த்தருடைய சித்தப்படி பிரவேசித்திராவிட்டால் நீங்கள் எப்படி உங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாளாகிய அந்த நாளுக்காக காத்திருப்பீர்கள்? பூமியில் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த இளைப்பாறுதல் மகிமையில் பிரவேசிக்க நீங்கள் பூமியில் ஆயத்தமாகும் ஆரம்பமே. சென்ற செய்தியில் கர்த்தருடைய பிரசன்னத்தை குறித்தும் தரிசனத்தை குறித்தும் மிக எளிமையாக கர்த்தர் வெளிப்படுத்தினதை கர்த்தராகிய வார்த்தையின் சாட்சியோடு அறிவித்திருந்தேன். அநேகர் அதற்கு செவி கொடுக்கவில்லை. கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் மகிமையின் பிதாவின் சித்தத்தை வார்த்தையாகிய கிறிஸ்துவிடத்தில் மீண்டும் கற்று உணருங்கள். அப்பொழுது மகிமைக்கு திரும்ப அவர் உங்களை ஆயத்தம் பண்ணுவார். நன்றாக கவனியுங்கள். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவின் அப்போஸ்தலனும் அவருடைய நேச குமாரனுமாக பரலோகத்திலிருந்து வரும் கர்த்தருடைய இடிமுழக்க சத்தத்தை கேட்டு அதை நீங்களும் உணர்ந்து கொள்ளும்படியாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றேன். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை முக முகமாக சரீரத்தில் இருக்கும் பொழுதே கண்டதால் நீங்கள் மரித்து கீழ்ப்படிதலால் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டதால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டவர்களாக இருந்தால் நீங்கள் பாக்கியவான்கள். இந்த பாக்கியவான்கள் தங்கள் கிரியைகளினால் உண்டாகும் நீதியை விட்டொழிந்து விசுவாசத்தால் கர்த்தரிடத்திலிருந்து உண்டாகும் தேவநீதிக்குள் பிரவேசிப்பதினால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் இளைப்பாறுதலுக்குள் இப்பொழுதே பிரவேசித்திருக்கின்றார்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி விசுவாசிக்கின்றதாகிய கர்த்தருக்கேற்ற கிரியைகள் இந்த பாக்கியவான்களோடு கூட போகும் என்று கர்த்தருடைய அப்போஸ்தலனாக உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகின்றார். இந்த இளைப்பாறுதலுக்குள் இம்மையில் பிரவேசிக்காத எந்த ஆத்மாவும் அவரை காணவும் அவரோடு கூட மகிமைக்கு திரும்பவும் ஒருபோதும் கூடாது என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றேன். அன்றும் இன்றும் என்றும் அப்போஸ்தல பணியை பூமியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் தேவகுமாரர்கள் தங்கள் தூதத்துவத்தின் பணி மகிமையின் பிதாவின் பார்வையில் பூரணமாகின்ற பொழுது தங்களுக்கு அருளப்படும் மகிமைக்கு திரும்புதலின் அடையாளமாகிய வானங்கள், அதாவது பரலோகத்தின் அநேக வாசல்கள் திறந்திருக்கின்றதையும் கர்த்தராகிய கிறிஸ்து மகிமையின் பிதாவாக மகிமையாக நித்தியமாக தங்களை எடுத்துக்கொள்ள வந்து நிற்கின்றதையும் காண்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இதை எப்பொழுதும் அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். உன்னால் இதை உணர முடிகின்றதா? இந்த தரிசனத்திற்கான காத்திருப்பு உன்னை சத்துரு நடு நடுங்கும்படியாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமையை எங்கும் பிரசங்கம் பண்ண வைக்கும். உன்னை எவனுக்கு முன்பாக மௌனமாக இருக்க விடாது. இது நேரடியாக நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலராகிய பன்னிருவருக்கும் யாக்கோபுக்கும் உன்னதத்திலிருந்து நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர் எல்லோருக்கும் இந்த பிரசன்னத்தை தரிசனத்தை காண கர்த்தருடைய சித்தப்படி அவருடைய நுகத்தை அவருடைய சிலுவையை சுமந்து கொண்டு காத்திருக்கின்ற யாவருக்கும் கர்த்தராகிய கிறிஸ்துவே தந்தருள்வார். நீயும் உன் வீட்டாரும் ஆயத்தமா? மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் தேசகுமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் நற்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் என்றென்றைக்கும் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்கு ஏழு முதல் பதினொன்று வசனங்களில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளையின்படி தன்னையே மகிமையின் பிதாவென்று கிறிஸ்து உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினதை முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.